ம்.
வணக்கம் நண்பர்களே, வாங்க நண்பர்களே, வாங்க வாங்க. வணக்கம் நண்பர்களே. இது வந்துட்டு பாருங்கள், இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள், இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். முதல்ல வந்துட்டு எல்லாம் தடை போட்டு தென்னை மரம் ஏறுவாங்க நண்பர்களே.
கோழி அருமையாக இருக்குங்கய்யா. கோழி நல்லா உரம் இருக்கும்யா.
இப்போ அப்படி இல்லை.
இருக்குண்டாங்களா?
ரெண்டாவது வந்து இப்போ பாருங்கள், குச்சி வச்சு கீழே இருந்துட்டு எந்தெந்த மரமாக இருந்தாலும் குச்சி வச்சு சுரண்டு மாதிரி வச்சு அறுக்கிறாங்க பாருங்கள் நண்பர்களே.
அந்த அவன் இப்போ கோழி எருவு தான் போடுறான் நம்மளை. யார் நம்ம மொதல் அந்த மட்டமில்லுக்காரன்
அவங்க எப்படி அறுத்துக்கிறாங்கன்னு பாருங்கள், உங்களுக்கே பார்த்தாலே தெரியும்.
டாலி பைப்பர்ஸ் இருந்தான் இல்லையா?
பாருங்கள் நண்பர்களே, ரெண்டு பேர், ரெண்டு நண்பர்கள், ரெண்டு பேர்.
டாலி பைப்பர்ஸில் இருந்தான்ல மொதல்.
அதில் 10 300 மரம் இருக்குது நண்பர்களே.
ஆ.
ஒரு ரெண்டு பேரும் மிஷினு வந்து கம்பி இது இல்லை, அதை வச்சுட்டு ரெண்டு பேர் ஏறுறாங்க.
ஆ, பார்த்துக்கிட்டு இருந்த இடத்துல இருந்தான்ல அவன் சொன்னால் கொண்டு வந்துடுவேன்றாங்க.
ரெண்டு பேர் வந்துட்டு இந்த கம்பை வச்சு அறுக்கிறாங்க நண்பர்களே.
என்னன்னு பாரு, இருந்தாக்க கோழி எருவு நல்லது தான்.
இதை பாருங்கள் எப்படின்ட்டு. இப்போ எவ்வளோ தொலைக்கு நாகரிகங்கள் பிறந்துடுச்சு, நவீன காலமாகிடுச்சுன்னு பாருங்கள்.
உங்கெல்லாம் போட்டு அங்கிட்டு கேவலப்படுத்தி விடணுங்களா?
இந்த இங்கன்னு ஒரு ஊதா ட்ரௌசர் போட்டு போகிறவன் அவன் மிஷினை வச்சு அறுக்கிறவன் நண்பர்களே.
அந்த மாதிரி இந்த பாரு, என் மகன்லாம் ஒருத்தன் இருக்கான், எப்படி ஏறிக்கிருக்கான் பாரியான்றதுக்கு தான்.
அவனும் இப்போ ஓட ஓட அவனும் பழகுறான். இப்போ அவன் ஒரு சின்ன குச்சியை வச்சுக்கிட்டு பாருங்கள், அவன் சின்ன கன்றுகளாக இருக்கிறது, அது பெரிய மரத்தை பூரா அவன் அறுத்துக்கிருக்கான்.
எவ்வளோ சூட்டாக ஏறிக்கிருக்கான் பாரியா மகன் அப்படின்னு காட்டுறதுக்கு தான்.
பெரிய மரம் பூரா அந்த ரெண்டு பேரும் அறுக்கிறாங்க. ஒரு சின்ன கண்டு, சின்ன சின்ன கண்டாக இருக்கிறத இவன் அறுத்து விட்டுக்கிருக்கான் நண்பர்களே. அது கூட்டத்தில் வந்து இன்னொருத்தன் மிஷினு போட்டு அவன் ஏறிக்கிருக்கான். இப்போ எப்படி சோம்பேறி ஆகிட்டாங்க பாருங்க நண்பர்களே. நாங்கள் உள்ள காலத்தில் இந்த ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாமே தடை போட்டு தான் அக்னியை கிழித்து அதே தென்னை மரத்தில் ஏறி மேலே இருக்கிற மட்டை, பச்சை மட்டையில் அந்த முதுகு பக்கம் ஒரு அக்னி மாதிரி அந்த அந்த பட்டையாக இருக்கும். அந்த நாரை எடுத்து அதை எடுத்துக்கு வந்து கீழே வந்து தீயை போட்டு நல்லா வாட்டி நாங்கள் வந்து அதை போட்டு சின்ன சின்னதாக பொடுசு பொடுசாக தலைமுடி எனக்கு அதையெல்லாம் கிழித்து அதையெல்லாம் மொத்தம் ஒன்று வச்சு கட்டி அதை அப்படியே நம்ம பேஸ்கெட் பால் விளாடுவோம்ல, அந்த மாதிரி டென்னிஸ் பால் விளாடுவோம்ல, அந்த மாதிரி நம்ம வச்சு அதை தடை கணக்காக போட்டு அதை வச்சு தான் நண்பர்களே நாங்கள் தென்னை மரம் ஏறிக்கிருந்தோம் அந்த காலத்தில். இப்போ அப்படி இல்லை. இப்போ ஒரு காலத்தில், இப்போ இந்த ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்து இந்த கம்பிலேயே வந்துட்டு கேரளாவில் தயாரித்தாங்க அந்த கம்பியை அதை வச்சு இப்போ எல்லாமே இதை ஏறி பழகுனாங்க. இப்போ வந்து முக்கால்வாசி வந்து அதுக்கு கேரளாவுக்கே கொடுக்குறாங்கன்னா கர்நாடகத்துலேருந்து வருது நண்பர்களே. கர்நாடகாவிலேருந்து தான் அந்த கம்பியெல்லாம் கொண்டு வந்து சேல்ஸ் பண்ணிக்கிருக்காங்க. இப்போ பாருங்கள், அந்த பாருங்கள், அந்த இண்டி மரங்க, அந்த இண்டி மரத்துலேருந்து இவங்க இந்த கம்பை வச்சு இவங்க அறுத்துடுறாங்க. இதுவும் கவனக்குறைவாக அறுத்து கொண்டா அந்த கம்புலேயே வந்து தேங்காய் கைக்கு வந்துடும். பாருங்க, அந்த பார்த்தீங்களா, தேங்காய் கீழே விழுந்துச்சு பார்த்தீங்களா? இவங்க அந்த மாதிரி தான் அந்தந்த சேவ் பண்ணியும் போட்டு பாருங்கள். இவங்க கூட கொஞ்சம் சுமாராக தான், கொஞ்சம் ஸ்பீடு கம்மி. ஆனால் அங்கிட்டு இருக்கிறவன் வந்து கொஞ்சம் நல்லா ஸ்பீடாக இருப்பாங்க. அவன் இப்போ ஒரு ஆள் வரணுன்னா 200 மரம் 300 மரம் ஒரு நாளைக்கு அறுத்துருவாங்க. அந்த மாதிரி அந்த அறுத்து அள்ளிக்கிருக்காங்க பாருங்க.
இப்படித்தான் நண்பர்களே இந்த மாதிரி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. முதல்லாம் வந்து இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த மாதிரி இல்லை, பூரா இப்படி வேலை பார்க்குறாங்க. இன்னும் ஒரு 10 வருஷம் போச்சுன்னா இன்னும் எந்த மாதிரி செய்ய போகிறாங்களோ தெரியல நண்பர்களே. ஒரு நாளுக்கு நாள் மாறி போய்க்கிருக்கு. இந்த பையன் கீழே அடிச்சான் பாருங்க. இவனுக்கெல்லாம் வயசு அவ்வளோதான், ஒரு 10 30 35 வயசு சின்னவே தான். ஆனால் இவன் அந்த மாதிரி நமக்கும் இது பயங்கர வேதனை நண்பர்களே. சும்மா இந்த கம்பை தூக்கிட்டு அதை கரெக்டாக அந்த மட்டைகளை பூரா ஒதுக்கி அந்த மரத்துக்கு கொண்டு போய் அறுக்கணும்டா இதுவும் கஷ்டம்தான் நண்பர்களே. இந்த பாருங்கள், இந்த சேஃப் ட்ரெஸ் போட்டிருக்கவே இந்த ஒரு மரம் தான் அறுத்துருக்கான். ஒரு மரம் அறுத்துட்டு கூட இருக்கான். அந்த அவன் பாருங்கள், அந்த அங்கிட்ட அறுக்கிறவன் பாருங்கள், அவன் ஒரு நிமிஷம்தான் அறுத்து அழுவி அவன் பாருங்கள், அந்த விழுந்தது பாருங்க. இவன் ஒரு மரம் அறுக்கணும்னா அவன் 3 மரம் அறுத்துடுவான் நண்பர்களே. அவன் அந்த மாதிரி சரி சரின்ட்டு அவன் வேகமாக கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கும். இவன் பாருங்கள், நீங்களும் பார்க்க, இவன் அந்த மரத்தை அப்போதுலேருந்து இப்போ வரைக்கும் அங்கே தான் நின்றுக்கிருக்கான். அதுக்கு அதவே மிஷினை போட்டே நேராக ஏறி இருக்கலாம், ஏறி இறங்கியிருக்கலாம். அந்த மாதிரி பாருங்கள், எப்படின்னு பாருங்கள், இந்த அறுத்து விட்டுருக்கான் பாருங்கள். இந்த மாதிரி தான் நண்பர்களே இப்போ தேங்காய் வெட்டிக்கிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில். அந்த மாதிரி இருக்குது. இந்த பெண்ணுங்கள் வர நண்பர்களே, பொம்பளை ஆள் வந்து அதை பூரா அவங்க பூரா பிறக்கி அவங்க 4-5 பேர் இருக்காங்க. அவங்க வந்து பெருக்கி பெருக்கி அவங்க கொண்டு வந்து ஒரு இடத்துல குமிப்பாங்க நண்பர்களே. அவங்க இவங்க அறுத்து விட்டுட்டு போகிற தேங்காயை பூரா அவங்க காட்டுக்குள்ளே கிடக்கிறத பூரா பெருக்கி ஒரு இடத்துல கொண்டு வந்து அவங்க போட்டுருவாங்க. அப்புறம் அவங்க இந்த வேலையை முடிச்சுட்டு அந்த மார்களை அரைக்கி அப்புறம் எத்தனை தேங்காய்ண்டு எண்ணி சம்சாரிக்கு தவிழ்ச்சி விட்டு வரணும். அப்புறம் தான் வியாபாரி வந்து வியாபாரி அப்புறம் அவங்க ஒரு வண்டி டிராக்டர் கொண்டு வந்து, தோப்புக்குள்ளெல்லாம் டிராக்டர் தான் போகும், லாரி இதுக்கெல்லாம் போகாது. அப்போ வந்து அவங்க வந்து டிராக்டரை கொண்டு வந்து அவங்க கொண்டு வந்து ஏற்றி கொண்டு போய் அப்புறம் குடோனுக்கு கொண்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி தான் நடந்துக்கிருக்கு. ஆனால் அதே மாதிரி இங்கே கேரளாவில் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது நண்பர்களே. ஆனால் இந்த மாதிரிலாம் வந்து குச்சியை வச்சு கேரளாவில் அறுக்க முடியாது. அங்கே என்னாண்டா பூராமே எல்லாம் வீட்டுக்குள்ளே இருக்கிற மரங்க பூரா வீட்டில் ஓடு இருக்கும், சீட்டி இருக்கும், லைன் இருக்கும், இந்த மாதிரிலாம் இருக்கும், பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும். அதெல்லாம் நம்ம கோளாறாக அறுத்து அங்கே போட்டால் அந்த மாதிரி இது கணக்கு பண்ண முடியும். இப்போ இப்படி அறுக்கிறவங்களுக்கு கீழேருந்து இப்போ அறுக்கிறவங்களுக்கு தமிழ்நாட்டில் ஒரு தென்னை மரம் அறுத்தா 17 ரூபா சம்பளம். ஆனால் அதே சமயத்தில் இங்கே வந்து தமிழ்நாட்டில் விட்டுட்டு இங்கே கேரளாவில் வந்து ஆனால் ஏரி அறுக்கணும் நண்பர்களே. ஏரி அறுத்து விட்டோம்னா ஒரு மரத்துக்கு இங்கே 100 ரூபா நண்பர்களே. ஆனால் இருந்தாலும் 100 ரூபானாலும் அவ்வளோ தொலைக்கு கஷ்டமாக தான் இருக்கும். அந்த வேலை வேறு, இப்போ இவங்க செய்கிற வேலை வேறு. இவங்க பாருங்கள், கீழே நின்று இந்த அப்படி அறுத்து அறுத்து இவங்க செத்த இடத்துல நம்ம ஒரு மரம் ஏறோம்னா அவங்க 5 மரம் 6 மரம் இவங்க அறுத்து விட்ருவாங்க. எல்லா கணக்கும் ஒன்று தான். நம்ம வந்துட்டு ஏறி அறுத்து ஒவ்வொரு மரமாக அறுத்து அதை கை கொண்டு பிடுங்கி லைன் எங்கே ஓடு எங்கே, சீட்டு எங்கே, அது எங்கே, இது எங்கே இருக்குன்னு நம்ம எல்லாம் பார்த்து பார்த்து நம்ம செய்யணும். இவங்க அப்படி இல்லை. இது தோட்டம், தோட்டத்தில் இருக்கிறனால அறுத்து விட்டால் எந்த சேதமும் இருக்காது. அவங்க பாட்டில் ஏறி கீழே நின்றேவும் அந்த குச்சியை வச்சு சரி சருண்டு அறுத்து விட்டு அவங்க போயிடுவாங்க நண்பர்களே. இந்த வேலை தாங்க தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இந்த வீடியோவை உங்களுக்கு நான் வந்து தெரியாதவங்களுக்கு, நிறையா பேருக்கு தெரியும். என்ன இது வந்துட்டு என்ன எங்களுக்கு தெரியாதவா நீங்கள் போட்டிருக்கேன்னு கேட்க வேண்டாம். தெரியாதவங்க நண்பர்கள் இதை பார்த்துட்டு நல்லா ஒரு கமெண்ட் சொல்லுங்கள் நண்பர்களே, இது எப்படி இருக்குன்ட்டு. அந்த இதில் மொதல் அந்த காலத்தில் தேங்காய் வெட்டி ஏறி வெட்டி எப்படி இது பண்ணதுன்றது தெரியும். ஆனால் இதில் வந்து என்ன செய்ய முடியும்? இதில் ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ ஒரு எலி கடித்து பூரா குடுக்கையாக கீழே விழுகுதுண்டா, நம்ம தடை போட்டு ஏறுறவங்க வந்து ஒரு எலி விஷம் வச்சு வாழைப்பழத்தில் நம்ம எலி விஷம் வச்சு கொண்டு போய் மோடில் போய் வைக்கலாம். வச்சோம்னா அதை எலி எடுத்து தின்னுச்சுன்னா திருப்பி அந்த எலி செத்து போகும். திருப்பி அந்த மரத்தில் சேதம் வராது. ரெண்டாவது என்னன்னா, அந்த மரத்தை ஏறி மேலே இருந்துக்கிட்டு பூரா பாலை பண்ணாடை அதை பூரா சுத்தப்படுத்தி விருத்தியாக்கி பழுதுன்னு சொல்லுவோம், பழுது அந்த மாதிரி அடித்து அதை சரியாக்கி விடலாம். ஏறி மரம் ஏறுறவங்க அந்த வேலையும் செய்யலாம். அதே சமயத்தில் கண்டு மரமாக இருந்தால் மேலே ஏறிட்டு கொஞ்சம் கயிறு கொண்டு போய் அந்த குலையில் கட்டி அந்த இன்னொரு பாகத்தை கொண்டு இன்னொரு பக்கத்தை மேலே காட்டலாம். வணக்கம் நண்பர்களே, அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் ராஜ் Annaraj நண்பர்களே. வணக்கம், பாய்.